பருத்தி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் மற்றும் பருத்தி வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு பருத்தியை விவசாயிகள் வந்துங்க மண்டிக்கு கொண்டு வந்துருவாங்க. அந்த மண்டியில் வியாபாரிகள் வந்துங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலை குறித்து ஏலத்தில் வாங்குவாங்க. இந்த வாரங்க, அதாவது 31/7/2025 வியாழக்கிழமை அன்னைக்குங்க 4324 மூட்டைகள் பருத்திங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 1,43,256 கிலோ பருத்தி விற்பனையாக இருக்குதுங்க. மொத்தம் 344 விவசாயிகள் கொண்டு வந்த பருத்தியை 14 வியாபாரிகள்ங்க 1,07,00,000 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் பருத்திங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 63 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 84 ரூபாய் 74 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த மண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டங்க, அடுத்து நம்ம திருப்பூர் மாவட்டங்க, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், இங்கே எல்லா இருந்துங்க விவசாயிகள் வந்து நிறைய பேர் பருத்தியை கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பருத்தி கொண்டு வந்தீங்க, இந்த மண்டியில் கொண்டு வந்து விற்றுருக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பருத்தியை என்ன விலைக்கு வியாபாரிகள் கொள்முதல் பண்ணாங்க, இந்த மண்டி எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களையும் உங்கள் விலையையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.